வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி மிக்க ஒரு நாள் இல்லைங்களா? மகா சிவராத்திரி. இந்த அன்னைக்கு 24 மணி நேரமே பிரபஞ்ச சக்தி நம்ம மேல அபரிமிதமா கொட்டிட்டு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு இரவு நேரத்துல எப்படி சொல்றது, ஒரு வருடம் முழுக்க நம்ம பெறக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு ஒரே நாள்ல வந்து நம்ம வந்து பெறப்போறோம். அந்த அளவுக்கு வந்து அந்த சக்தி வந்து இந்த பூமியில இறங்க போகுது, நமக்குள்ள பாய்ந்து ஓட போகுது. அப்ப அதை வந்து நம்ம முழுசா ரிசீவ் பண்ணி நம்ம லைஃபுக்கு தேவையான எல்லா விஷயங்களும், அது உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், மன அமைதி, உறவுகள்ல இணக்கம், இன்னும் பொருளாதார மேம்பாடு, இன்னும் ஆன்ம உயர்வு, அதுதான் அல்டிமேட் டைம். ஆனா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த ஆன்ம உயர்வு அப்படிங்கிறது செகண்டரியே இருக்கு, சரிங்களா? அது இந்த நிகழ்வு நம்ம வந்து நம்ம இறை சாதனை மார்க்கு ஜூம்லையும் யூடியூப்லையும் நேரடியாகவும் நம்ம வந்து ப்ரோக்ராம் பண்றோம். நம்மளோட ஆனந்த யோக நிலையத்துல, மலையப்பாளையம் கிராமத்தில் இருக்கிற ஆனந்த யோக நிலையத்துல நேரடி நிகழ்வும் நடக்குது. அருகில் இருக்கிறவங்க எல்லாருமே நிச்சயமா நீங்க வந்து நேரா கலந்துக்கோங்க. அந்த நேரடி நிகழ்வுகள் பல்வேறு விதமான தியானங்கள், நுட்பங்கள், இதை பற்றிய ஒரு ஆழ்ந்த சிந்தனைகள், குறிப்பாக அந்த இறையுணர்வை பெறுவதற்கான டெக்னிக்ஸ் வந்து நிறைய அதுல வந்து நம்ம யூஸ் பண்ண போறோம். நமக்கு இத்தனை வருஷமா தெரிஞ்ச எல்லா டெக்னிக்னுடைய மொத்தத்தையும் அந்த இடத்துல வந்து களத்துல பயன்படுத்த போறோம். அதே போல இது வந்து ஆன்லைன்லயும் நம்ம கொடுக்குறோம். நம்ம ஜூம்லையும் இறை சாதனை மார்க்க யூடியூப் சேனல்லையும் லைவ்லையும் அந்த ப்ரோக்ராம் வந்து 12 ஹவர்ஸ் நடக்கும். இது குறிப்பா வந்து தியானம் பண்றவங்க அவங்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு. தியானம் கத்துக்காதவங்களும் இதில் நீங்க வந்து நிச்சயமா கலந்துக்கலாம். அதுலயே எல்லா தியானங்களுக்கும் விளக்கம் கொடுத்து தான் உங்களுக்கு வந்து அந்த பயிற்சி வந்து நம்ம வந்து நடத்த போறோம். அதனால இது சரியா நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு கிடைத்தற்கரிய வாய்ப்பு, சரிங்களா? அதனால நேரடியாவோ அல்லது ஆன்லைன்லயே நீங்க வந்து கலந்துக்கலாம். பல்வேறு விதமான தியான நுட்பங்கள், கூடவே நடன தியானங்கள், கூட சிரிப்பு யோகா, அதெல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தி அபரிமிதமா நமக்குள்ள இறக்கக்கூடிய ஒரு விஷயம். அது கூட பறை இசை, அதையும் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நீங்களும் பறை இசைக்கலாம் நேரடியா வந்தீங்கன்னா. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இயற்கை உணவு, மூலிகை தேநீர், இந்த மாதிரி அந்த நிகழ்வு வந்து சிறப்பாக திட்டமிடப்பட்டிருக்கு. நேரடியாகவோ ஆன்லைன்லயோ நிச்சயமா கலந்துக்கோங்க. இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இதை பற்றின முழு வீடியோ நம்ம இறை சாதனை மார்க்க யூடியூப்ல இன்னைக்கு வந்து அப்லோட் ஆகும். அதையும் நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க ஃபுல்லா பார்த்து இந்த மகா சிவராத்திரியை ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமா, மகிழ்ச்சியா, நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு லிஃப்ட் ஆகிறதுக்கு, சரிங்களா, ஒரு வாய்ப்பா நீங்க வந்து பயன்படுத்திக்கணும், சரிங்களா? எல்லாரும் சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க்கை.